ஹாய், இன்றைக்கி புளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு கொஞ்சமாக தனியா, கடுகு, பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எள், மிளகு, ஜீரகம் இதெல்லாமே தேவை. இதை நல்லா வறுத்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, 4 பல் பூண்டு நசுக்கி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு அது கூடவே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த பவுடர் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரைச்சி வச்சுருந்த புளியையும் உள்ளே ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு வடித்த சாதத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான புளி சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.